அப்பாடா, எல்லா காசையும் ஒரு வழியாக பேங்க்கில் போட்டு புது நோட்டை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்ச நேரத்தில் மறுபடியும் பேங்க்குக்கு போகணுமா அப்படிங்கிற கேள்வியை பார்த்த உடனே உங்கள் மனசில் எல்லாருக்கும் மறுபடியும் கண்ணை கட்டுதேங்கிற டைலாக் ஞாபகம் வந்திருக்குமே. கவலைப்படாதீங்க, மறுபடியும் பேங்குக்கு போகணுங்கிற கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காரணம் நம்மளே தான், வேற யாருமே கிடையாது. அதற்கான காரணம் என்னங்கிறத இப்போ நாம முழுசாக பார்க்க போகிறோம். புது நோட்டை பார்த்த உடனே நம்ம எல்லாருக்கும் முதல்ல தோன்றது அந்த நோட்டில் எப்படியாவது நம்மளுடைய பெயர், நம் நண்பருடைய பெயர் அல்லது காதலியோட பெயரை எழுதி அந்த நோட்டை பத்திரமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய மனசுலயும் தோணக்கூடிய முதல் காரணமா இருக்கு. நாம் அப்படி அந்த நோட்டை பத்திரமா சேமிச்சு வச்சுட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா வரும் செலவுக்காக அந்த நோட்டை எடுத்து நம்ம புழக்கத்துல விட்டுறோம். அந்த நோட்டு பல பேரிடம் போயிட்டு மறுபடியும் நம்ம கிட்ட வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்கும். ஆனா அதே நோட்டு ரிசர்வ் பேங்க் கிட்ட போனா அந்த நோட்டை அவங்க அழிச்சிட்டு வேற ஒரு நோட்டை பிரிண்ட் பண்ணி மறுபடியும் புழக்கத்துல விடுவாங்க. இதற்கான செலவுன்னு பாத்தீங்கன்னா அந்த நோட்டோட வேல்யூவை விட பிரிண்ட் பண்ற காஸ்ட் தான் அதிகமா இருக்கும். நாம இதை தெரிஞ்சு செய்யறோமா தெரியாம செய்யறோமாங்கிறது இப்போ விஷயம் கிடையாது. நாம முதல்ல பொது சொத்தை சேதப்படுத்துறதுங்கிறது தண்டனைக்குரிய விஷயங்கிறது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். உடனே உங்க மனசுல நோட்டுல எழுதுனதுக்காக எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்கிற கேள்வி உங்க எல்லாருடைய மனசுலயும் எழலாம். அப்படி அரெஸ்ட் பண்ணியிருந்தா இந்தியாவில் 60% பேர் குற்றவாளிகளா தான் இருந்திருப்பாங்க. அதுக்காக ஒரு தனி சட்டம் கூட இருக்கு, Prevention of Damage to Public Property Act 1984. நாம இப்போ நேரடியா விஷயத்துக்கு வருவோம். உங்ககிட்ட யாராவது 2000 மற்றும் 500 ரூபாய் புதிய நோட்டுல எழுதி இருக்கிற நோட்டு உங்ககிட்ட கொடுத்தா தயவு செஞ்சு நீங்க அதை வாங்க மறுத்துடுங்க. ஏன் வாங்கக்கூடாதுன்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே நாம பழைய 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டை மாத்துறதுக்காக பேங்க்ல மணிக்கணக்கா நின்னு அவதிப்பட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நாம எழுதுற நோட்டை வாங்கினா கண்டிப்பா அது இன்னைக்குள்ள ஒரு நாள் செல்லாது, நீங்க மறுபடியும் பேங்க்ல கொடுத்துட்டு வாங்குங்கிற விஷயம் கண்டிப்பா நம்ம அரசாங்கம் தெரிவிக்கும். அப்படி சொன்னா அந்த எழுதப்பட்ட நோட்டு நம்ம கிட்ட இருந்தா கண்டிப்பா நாம பேங்குக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். ஏன் அந்த நோட்டை வாங்கலைங்கிற விஷயத்தையும் அவருக்கு தெளிவா புரிய வைங்க. மேலும் இந்த நோட்டுல எழுதுற விஷயத்த கண்டிப்பா நாமளும் செய்யாம நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் செய்யாதவாறு நம்ம அவங்க எல்லாருக்கும் தெளிவா சொன்னோம்னா இதை கண்டிப்பா நம்மளால தடுத்துட முடியும். நேரத்தை வீணாக்காம பணத்தை மதிக்கிற நீங்க இந்த மாதிரியான குற்றங்களை செய்ய மாட்டீங்கன்னு சொல்லி நம்புறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Bigs சேனலை Subscribe செய்யுங்கள்.